சிவனையும் முருகனையும் நம்பணும் இது முருகனுடைய யுகம் இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா இடபட முடியாது சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன் வீரியன் ஜாஸ்தி அவன் நெருப்பிலேயே பிறந்தவன் இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது இவன் அனாத அவன் அனாதிக்கும் அனாதி ஆதி அந்தமில்லாத ஆறு கடவுள் என் அப்பன் வேளன் சண்முகன் சதாச்சரன் அவன் திருவடிய ஒரு தடவை ஒரு தடவை அப்படின்னு சொன்னா போதும் குகான் மயில் கத்தும் மயில் அகுவது கேட்டீங்கன்னா சொன்னோம் சுப்பிரமணியா கந்தா கடம்பா கந்தனையே சொந்தமென விட்டால் சந்ததமும் முந்தனருள் கூடி வருமே நீ யார சொந்தம் நினைக்கணுமா கந்தன் என் சொந்தம் நினைக்கணும் கந்தப்பன் என் சொந்தப்பன்